ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹார்ட் டச்சிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்டிங்கில் ஒரு அம்மாவோட அன்புக்கு நிகர் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. அப்படி ஒரு அன்பான அம்மா தான் இவங்க. இவங்களுக்கு மொத்தம் 2 குழந்தைங்க. அதில் ஒரு குழந்தை தான் நாககீர்த்தனா அப்படிங்கிற இந்த பொண்ணு. இவங்க பிறக்கும் போதே ஒரு சில ஹார்மோன்ஸ் குறைபாடு இருந்திருக்கு. இவங்க அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே இவங்க ஹார்மோன் குறைபாடோட தான் இருந்திருக்காங்க. ஸோ என்னானாலும் பார்த்துக்கலாம், அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த குழந்தைய இவங்க பெற்றுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கான ட்ரெஸ்ஸு, அந்த குழந்தைக்கான ஃபுட்டு, மெடிக்கல் செலவு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இந்த உலகத்திலேயே ஒரு தாயால் மட்டும்தான் அவங்களோட குழந்தை எந்த ஒரு தோற்றத்தில் இருந்தாலும் அவங்கள அப்படியே ஏற்றுக்கிட்டு மனசார நேசிக்க முடியும். அப்படி ஒரு அற்புதமான தாய் தான் இவங்க. ஸோ தன்னோட பொண்ணுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீசண்டாக இவங்களோட ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. அது என்னன்னா, நாககீர்த்தனா அப்படிங்கிற இவங்களோட பொண்ணு ஸ்டேஜில் dance ஆடிட்டு இருக்கும்போது இவங்க கீழே நின்று க்யூட்டாக சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. இப்படி எல்லா விதத்துலையுமே தன்னோட குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு அம்மாவாக இவங்க இந்த சொசைட்டியில் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிடணும்னு ஒரு ஆசையாம். தன்னோட கவர்மெண்ட் ஜாப்லேருந்து வர வருமானத்தை வச்சு இவங்க பொண்ணை இன்னும் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களோட பொண்ணுக்கு டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆசையாம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இன்னொரு பையனும் இருக்காங்க. தன்னோட பொண்ணையும் பையனையும் ரொம்ப ஆழமாக நேசித்து அன்பாக பார்த்துக்கிறாங்க. இன்னும் இவங்களோட பொண்ணுக்கு dance சொல்லி தரணும், நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு அழகு பார்க்கணும், சொசைட்டியில் ஒரு பெரிய ஆளாக்கணும்னு ரொம்ப ஆசையாம். இவங்களோட ஆசையெல்லாம் கூடிய சீக்கிரம் நிறைவேறினா எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.